பெருஞ்சீரகங்க, சோம்புன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது. சீரகம் தான், பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இது ஒன்று இருக்குது, கையில் எடுத்துக்கிறேன். இது ஒன்று இருக்குது, கையில் எடுத்துக்கிட்டேன்னா வித்தியாசம் தெரியுதா? இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள், காஞ்சி போய் கிடக்கு, நல்லாவே இல்லை பார்க்கறக்கு. வித்தியாசம் தெரியுதா அக்கா? இது பார்க்கறதுக்கு செமையாக இருக்குல்ல?
ம் இது ரொம்ப க்ரீன், இது ரொம்ப க்ரீனாக இருக்குது. இது லைட்டாக இருக்குது.
க்ரீன் வாசம்
ஆமாம், நல்லா வாசனையாக இருக்குது. இது வாசனை இல்லை, கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது இல்லை? போடுங்க. ஆர்டிஃபிஷியல் கலர் போட்டது இது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது சீரகத்தை வெளியே எடுத்துட்டேன். பார்த்தீங்களா
கலர்ஃபுல்லாக இதில் வந்துருச்சு.
எவ்வளோ கலர் வந்துச்சு பாருங்கள். அதில் கலர் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக இன்னும் வாசனை சேர்த்து விற்கிறாங்க. போதும் போதும். ஆ இன்னும் போடுறீங்களா? போடுங்க. மட்டமாக இருக்குது சொன்னேன்ல, அது இது. ஓகேவா? ம் இதில் சீரகத்தில் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அழுக்கு தான் இருக்கே தவிர கலர்லாம் மாறல. பாருங்கள், இது ப்ரௌன் கலரில் இருக்குது. டஸ்ட்டு, அந்த டஸ்ட்டோட கலர் தான் இது. இது பாருங்கள், பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். இது வெல் பேக்கேஜ்டு, இது வெல் பேக்கேஜ்டு இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதுதான் நல்ல சீரகம். இது பார்த்திங்கன்னா கெமிக்கல் கலந்த சீரகம், ஆர்டிஃபிஷியல் கலரிங் போட்ட சீரகம். நான் டல்லாக இருக்குல்ல, நல்லாவே இல்லைல்ல, கொஞ்சம் வாசம் கம்மியாக. இதை எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றிட்டேன். அதே மாதிரி தான் இருக்குது, பெருசாக எதுவும் வித்தியாசம் இல்லை. கலர்ஃபுல்லாக இருந்துச்சுல்ல அது ஓகேவா? நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன்.
ஊற்றட்டுமா?
தேய்க்கும் போதே கொஞ்சம்
இப்போ சீரகம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இந்த ட்ரையாக இருந்துச்சுல்ல அந்த கலருக்கு ஆயிடுச்சு. இப்போ நான் இதை உதறேன்,
கை காட்டுங்களேன், இதோ பச்சை பச்சையாக இருக்கு பாருங்க.
தெரியுதா? நான் வந்துக்கிட்ட ஆ ஓகே. அப்போது கலர்ஃபுல்லாக இருந்துச்சுல்ல, அது சீர சீரகத்தினுடைய கலர் இல்லை, வேறு ஏதோ ஆர்டிஃபிஷியல் கலர். சோம்பு கலப்படத்தை பற்றி சொல்லியிருந்தேங்க. இதுதான் அந்த ஆயில். இது வந்து synthetic essential oil, fennel seed oil. அந்த வாசத்துக்கே இதை தயாரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு சோம்பில் கலந்துட்டாங்கன்னு சொன்னால் நல்லா வாசம் அதிகமாக தெரியும். அதிகமாக தெரியறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது தரம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, அதுக்கு ஒரு நேச்சுரலான வாசம் இருக்குது, அவ்வளோதான் அடிக்கணும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறோம்.